ஆக்சுவலாக இந்த மாதிரி இடம் எப்படி சார் உங்களுக்கு கிடைக்குது?
ஆக்சுவலி இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு சார்.
ஓகே.
இதை வாங்கி, ஏன்னா இது சிட்டிக்குள்ளே இவ்வளோ பெரிய இடம்லாம் எங்கேயுமே கிடையாதுங்க. நீங்கள் கேட்குற மாதிரி இந்த மாதிரி இடம்லாம் எங்கேயும் கிடைக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும்.
இல்லை தேடினாலும் கிடைக்கிறது இல்லையே, உங்களுக்கு மட்டும் எப்படி கிடைக்குது?
இல்லை, ஆக்சுவலி இந்த ப்ராப்பர்ட்டி வந்து main city prime location sir.
Okay okay
எக்ஸாக்டாக சொல்லணும்னா கோயம்புத்தூருடைய main heart of city Gandhipuram.
Okay.
காந்திபுரத்துலேருந்து கரெக்டாக நாலரை கிலோமீட்டர். நீங்கள் கோயம்புத்தூரில் மேஜராக இருக்கிற லொக்கேஷன் கவுண்டம்பாளையம், சாய்பாபா காலனி, கணபதி, அப்புறம் தென் சரவணம்பட்டி ப்ரோசோன் மாலு, அப்புறம் ரயில்வே ஸ்டேஷன், ஏர்போர்ட்டு, பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ். எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனோம்னா குப்புசாமி நாயுடு ஹாஸ்பிட்டல், கேஜி ஹாஸ்பிட்டல்.
ம் ம் ம்
இங்கேருந்து எல்லா லொக்கேஷன்ல இருந்தும் நம்ம இந்த ப்ராப்பர்ட்டியை அதிகபட்சம் பத்து நிமிஷத்தில் ரீச் பண்ணிடலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு ப்ராப்பர்ட்டி.
தான் எல்லாம் பக்கத்துலேயே தான்.
ஆமாம், இது ஆக்சுவலி வந்து சிட்டிக்கு உள்ளே இருக்கிறது சார். முன்னாடியே நம்ம வாங்கிட்டோம். அப்புறம் D T C P approval, RERA approval, corporation approval, இந்த மாதிரி நிறைய அப்ரூவல் வாங்குறதுக்கு சிட்டிக்குள்ளே இருக்கிற ப்ராப்பர்ட்டிக்கு ரொம்ப டிலே ஆகும். ஸோ அதனால இது ப்ராப்பர்ட்டி வாங்கி த்ரீ இயர்ஸ் ஆச்சு.
ஓகே ஓகே
அதுக்கப்புறம் அப்ரூவல் வாங்கி எல்லாமே பண்ணி ப்ராப்பர்ட்டி நம்ம ரீச் பண்ணுறதுக்கு இந்த டைம் ஆயிடுச்சு.
ஓகே
ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியில் ஆல்ரெடி புக் ஆகி கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்கு.
போயிட்டுருக்கு. அங்கே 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 எல்லாம் பார்க்க பார்ப்போம்.
ஆமாம் ஆமாம். ஆக்சுவலி இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பெருசாக மார்க்கெட்டிங் தேவையில்லை. ஏன்னா இது சிட்டிக்கு பக்கத்தில் இருக்கனால நிறைய பேர் இது வழி தான் ரீச் பண்ணுறாங்க.
ம் ம் ம்
பட் இருந்தாலும் சேனலில் ஆன்லைனில் பார்க்குறவங்க, இப்போ சென்னை, பெங்களூரு, அப்ராடில் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த மாதிரி சிட்டிக்குள்ளே இருக்கிற ப்ராப்பர்ட்டியை நம்ம ஆன்லைன் மூலம் தான் நம்ம ரீச் பண்ண முடியும். social media, யூடியூப்லையோ ஃபேஸ்புக்லேயோ பார்க்க முடியும்.
Okay okay okay.
கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ஆல்ரெடி இங்கே ரீச் பண்ணிட்டு போகிறவங்களுக்கு தெரியும் எல்லாம்.
இப்போ போகிறவங்க வரவங்களாம் இப்போ எல்லாம் இங்கே பாருங்க, திரும்பினா ரோடு, இப்படி திரும்பி பாருங்க மெயின் ரோடு.
ஆமாம், மெயின் ரோடு மெயின் ரோடு இந்த பக்கம் உங்களுக்கு, அந்த பக்கம் அதே மாதிரி சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தான்.
ஆ
இப்போ இங்கே கட்டி நிறைய பேர் வாடகைக்கு விட்டுருக்காங்க, குடியிருக்கிறாங்க, எல்லாமே இருக்கிறாங்க.
ஓகே.
நீங்கள் இப்போ கோயம்புத்தூருக்குள்ள நிறைய பேர் ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருந்தாலும் ஒன் சர்டன் கஸ்டமர், எக்ஸாம்பிள் ஒரு அப்ராடில் இருக்கவங்களா இருக்கட்டும், சென்னையில் இருக்கிறவங்க, பெங்களூர்ல இருக்கிறவங்க, சிட்டிக்கு நியர்பை தேடிட்டு இருக்கவங்க ஒரு சர்டன் கஸ்டமர்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி ரீச் ஆகணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த ப்ராப்பர்ட்டியை நம்ம வீடியோவில் நம்ம சேனலில் போடுறோம். பட் இது ஸோ இது இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கிற இடம் எங்கே இருக்குன்னா கணபதி மணியக்காரம்பாளையம் சொல்லுவாங்க.
ஆக்சுவலாக எக்ஸாக்டாக எங்கே சார் லொக்கேஷன்? Okay okay.
Ganapathi மணியக்காரம்பாளையத்தில் main prime location வந்து இந்த கேம்ஃபோர்ட் இன்டர்நேஷனல் ஸ்கூல் சொல்லுவாங்க. அந்த ஸ்கூலுக்கு நேர் ஆப்போசிட்ல கணபதியிலேருந்து வந்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்.
ம் ம் ஓகே.
இல்லை சார் நான் மேட்டுப்பாளையம் ரோட்ல இருந்து வர்றோம். கணபதிங்கிறது coimbatore டு சத்தியமங்கலம் ரோடு, நம்ம காந்திபுரம் பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்து கணபதி, அங்கேருந்து உள்ள வந்தீங்கன்னா மணியக்காரம்பாளையம் கேம்ஃபோர்ட் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல இருக்கு.
ம் ஓகே.
இல்லை சார் நான் வந்து மேட்டுப்பாளையம் ரோட்ல தான் அக்சஸ் பண்ணிட்டே இருக்கேன் அப்படின்னா coimbatore மேட்டுப்பாளையம் ரோடு சாய்பா காலனிக்கு அடுத்து கவுண்டம்பாளையம். கவுண்டம்பாளையம் ஊருக்குள்ளே வந்தீங்கன்னா நல்லாம்பாளையம் சொல்லுவாங்க.
ம் பக்கத்தில் இருக்கு.
அங்கே அமிர்தா ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே வந்துடும். ஸோ நீங்கள் மேட்டுப்பாளையம் ரோட்ல இருந்து வந்தாலும் வரலாம், இல்லை சக்தி ரோட்ல இருந்து வந்தாலும் வரலாம்.
ஓகே.
இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நிறைய ரோட்ஸ் கனெக்டட் இருக்குங்க. எந்தெந்த ரோடுனா சொன்னீங்கன்னா மேட்டுப்பாளையம் ரோட்லேருந்து கவுண்டம்பாளையத்துலேருந்து வரலாம். இல்லைன்னா இப்போ இந்த ரோடு வண்டியெல்லாம் போயிட்டு இருக்குல்ல, இதெல்லாம் நேராக பார்த்தீங்கன்னா கொங்குநாடு காலேஜ் இருக்கும் நம்ம கவுண்டர் பில்ல, அங்கே போய் ரீச் ஆயிரும்.
ஆமாம். ஓகே, அங்கே அங்கே ரீச் ஆகுது. ஓகே ஓகே.
இல்லை சரவணம்பட்டியிலேருந்து வர்றவங்க வெள்ளக்கிணறு வந்து வரலாம்.
ம் ம்
இல்லை கணபதியிலேருந்து வர்றவங்க மணியக்காரம்பாளையத்துலேருந்து வரலாம்.
ஓகே.
சரவணம்பட்டியிலேருந்து சின்னவேடம்பட்டியிலேருந்து வரலாம்.
அப்போ எல்லா பக்கம் இருந்து
எல்லா பக்கமும் நீங்கள் கோயம்புத்தூரோட மெயின் அட்வான்டேஜ் இதாங்க. ஒரு ப்ராப்பர்ட்டின்னு எடுத்துட்டீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கனெக்டட் ரோடு இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நிறைய connected road, Goundampalayam, Nallampalayam, Thudiyalur, Gounder mill, Saravanampatti, Ganapathi.
Okay
So எங்கேருந்து வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ இங்கே நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்குறது மெயினாக நீங்கள் ரெசிடென்ஷியல் வீடு கட்டி குடியிருக்கிறதா இருந்தாலும் குடியிருக்கலாம்.
okay okay okay
இல்லை ரெண்டு மூணு ஃப்ளோர்ஸ் நீங்கள் வீடு கட்டி வாடகைக்கு விடலாம். இப்போ நம்ம பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக கார் பார்க்கிங் கீழே இருக்குது.
okay.
மேலே வந்து ஒரு ஒரு போர்ஷன் ஒரு ரெண்டு மூணு வீடு வாடகைக்கு விட்டுருக்காங்க.
அதுக்கு மேலே இன்னொன்று.
அதுக்கு மேலே ஒரு போர்ஷன் வாடகைக்கு விட்டுருக்காங்க.
ஓகே ஓகே ஓகே
மேலே வந்து ஹவுஸ் ஓனர் வந்தால் தங்குறது மாதிரி. ஸோ இந்த மாதிரி பர்பஸில் நம்ம வேணாலும் வாங்கிக்கலாம்.
சூப்பர். அப்போது
இல்லை நம்ம வந்து அப்ராடில் இருக்கோம், இப்போ வந்து நான் வந்து வீடு கட்டி குடி வர நீடு இல்லை, இல்லை நான் ரெசிடென்ஷியல் லேண்ட் மட்டும் வாங்கிக்கிறேன் அப்படின்னாலும் இடம் மட்டும் வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஓகே
ஃபியூச்சரில் வந்து நம்ம குடியிருக்கிற மாதிரி இருந்தாலும் குடியிருந்துக்கலாம்.
ரைட். இப்போ ஆக்சுவலாக நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாம் சென்டர் ஆஃப் the சிட்டியில் இருக்குது.
ஆமாம்,
அப்படி இருக்கும்போது ப்ரைஸும் அதே மாதிரி தானே?
இல்லை கண்டிப்பாக நீங்கள் கோயம்புத்தூரில் இன்னைக்கு ப்ராப்பர்ட்டி தேடுறவங்க மே மேக்ஸிமம் வந்து வெளியூரில் இருக்கிற நிறைய பேர் கோயம்புத்தூர் ரீச் பண்ணியிருக்காங்க. நான் நம்ம வீடியோவில் நிறைய வீடியோ நான் சொல்லுவேன் என்னென்னா, கோயம்புத்தூர் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நிறைய development, metro project, ring road and then நிறையா ஐடி கம்பெனிஸ் ரீச் பண்ணிட்டு இருக்கறனால கோயம்புத்தூர்ல நிறைய ப்ராப்பர்ட்டி வாங்குறாங்க. இன்னைக்கு நம்ம கிட்ட வந்து இருபது லட்ச ரூபாயிலேருந்து நிறைய வீடுகள் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ம்
ஆனால் இந்த ப்ராப்பர்ட்டியில் அப்படி ஒரு காஸ்ட்ல பண்ண முடியாது. இது வந்து ஒரு பிரைம் லொகேஷன்ஸ்.
ஓகே
இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு டிடிசிபி ரெரா அப்ரூவல் டோட்டலாக வந்து ஒரு மூன்றரை ஏக்கர்ல பிளான் பண்ணியிருக்கோம்.
ஓகே ஓகே
டோட்டல் நாற்பத்தி ரெண்டு பிளாட்டாக பிளாட் பிரிச்சிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் மூணு சென்ட்லேருந்து நம்ம பிளாட் வாங்கிக்கலாம்.
ம் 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 ம்
இடமா போகிறது மாதிரி இருந்தால் மூணு சென்ட் இருக்குது, மூன்றரை சென்ட் இருக்குது, அஞ்சு சென்ட் இருக்குது, அஞ்சரை சென்ட் இருக்குது. ஸோ ஒரு சென்ட் வந்து பத்தொம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
நீங்கள் நியர்பைல லொக்கேஷனில் ரேட்டெல்லாம் செக் பண்ணிக்கலாம். அதுவும் காந்திபுரத்துலேருந்து ஒரு நாலரை கிலோமீட்டரில் இந்த ப்ரைம் லொக்கேஷனில் ப்ரை ப்ரா நீங்கள் சொன்ன மாதிரி ப்ராப்பர்ட்டியே கிடையாது.
ம்
அப்படி இருந்துச்சுன்னா இந்த ப்ரைஸ் வந்து காம்படிட்டிவான ப்ரைஸ். ஒரு சென்ட் வந்து பத்தொம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
நீங்கள் பிளாட் மட்டும் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு எண்பது பர்சன்டேஜ் வரைக்கும் நீங்கள் லோன் வாங்கிக்கலாம். ஏன்னா டிடிசிபி அப்ரூவல் இருக்குது, ரெரா அப்ரூவல் இருக்குது, கார்பரேஷன் அப்ரூவல் இருக்குது.
ம் ம் ஓகே ஓகே.
இல்லை சார் நான் வீடு தான் கட்ட போகிறேன், நான் வீடு கட்டி குடி வர நீடு இருக்குது, என்னுடைய குழந்தைகள், நான் ஒர்க் பண்ணுறது IT company, எனக்கு எல்லாமே நியர்பைல சொந்தக்காரங்களாக இருக்கிறாங்க, நான் வீடாக தான் கட்டி குடி வரணும்னு நினச்சோம்னா ஒரு மூணு சென்டில் டபுள் பெட்ரூம் வீடு ஒரு எண்பது லட்ச ரூபாய்க்கு கட்டிக்கலாம் சார்.
தாராளமாக கட்டலாம். ம் ம் ம்
எயிட்டி லேக்ஸ். நீங்கள் நார்மலாக இங்கே நியர்பைல ஒரு வீடு ஒன்னே கால் கோடியிலேருந்து ரெண்டு கோடி ரூபாய் கம்மியாக கிடையாதுங்க.
ம்
என்கிட்ட நான் ப்ராப்பர்ட்டி வாங்கும்போது சவாலாகவே சொல்லுவேன், நியர்பைல லேண்டு பில்டிங்கு ரேட்டெல்லாம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்குங்க, சரிங்களா?
ஓகே ஓகே ஓகே
ஸோ அதனால ஒரு மூணு சென்ட்டில் டபுள் பெட்ரூமா ஒரு எயிட்டி லேக்ஸ் வரும் சார். அதே ஒரு ட்ரிபிள் பெட்ரூம் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு நைன்டி டூலேருந்து நைன்டி த்ரீ லேக்ஸ் வரும்.
okay ஓகே ஓகே.
duplex வீடாக பண்ணிக்கலாம். அதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ரேட்டு நம்ம என்ன ரேட்டுக்கு பண்ணுறோம்னா ஸ்கொயர் ஃபீட் ரெண்டாயிரம் ரூபாய். நீங்கள் நியர்பைல ரேட் எல்லாம் செக் பண்ணிக்கங்க.
ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபாய்க்கு போகுது.
ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா, ரெண்டாயிரத்தி நானூறு, ரெண்டாயிரத்தி நூற்றம்பது கூட பண்ணுறாங்க.
நானூறு. ம் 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 ஓகே.
ஸோ சின்ன டிஃப்ரெண்ட் என்கிட்ட இருக்கும். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நான் வந்து எல்லாமே ரெட் பிரிக்ஸ் போட்டு தான் கட்டுறோம், பில்லர் போட்டு தான் கட்டுறோம். கன்ஸ்ட்ரக்ஷனுக்கான பணம் வந்து நம்ம முன்னாடியே வாங்குறது இல்லை, ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக வாங்குறோம்.
ம்
இப்போ நீங்கள் ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கட்டுறீங்க, ஒரு இருபது லட்ச ரூபா வருதுன்னா அதை நாலு ஸ்டேஜாக பிரிச்சிருவோம்.
Okay okay.
Basement, lintel, roof, finishing. ஒவ்வொரு ஸ்டேஜும் முடிச்சதுக்கப்புறம் நான் ஒரு அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்துருவேன். நான் இந்த கம்பி போடுறேன், இந்த சிமெண்ட் போடுறேன், இந்த டைல்ஸ் போடுறேன்னு.
ம்
அது மாதிரி கட்டிட்டு அதுக்கப்புறம் பணம் வாங்குறேன். நீங்கள் கோயம்புத்தூருக்குள்ள இந்த மாதிரி ஒரு பில்டர்ஸ் வந்து க விசாரிச்சுக்கிட்டு என்னையே நீங்கள் கம்பேர் பண்ணலாம்.
ஓகே. ம். ம்.
கம்பேர் பண்ணேன்னா உங்களுக்கு எது ப்ரிப்பேர்டாக இருக்கும் நீங்கள் அங்கே வாங்கிக்கலாம்.
ம். வாங்கிக்கலாம்.
ஏன்னா நான் ஒரு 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 கமிட்மெண்ட் என்ன கொடுக்குறேன்னா ஒர்க்கை முடிச்சுட்டு பணம் வாங்குறேன். நான் என்ன கமிட்மெண்ட் கொடுத்துருக்கனோ அதை ஒர்க்கை முடிச்சிடுறேன், நீங்கள் பார்த்துக்குங்க, அதுக்கப்புறம் பணம் வாங்கி. ஸோ அந்த மாதிரியான ப்ராப்பர்ட்டி தான் கோயம்புத்தூர்ல சாருடைய சேனலில் நிறையா ப்ராப்பர்ட்டிஸ் போட்டிருக்கேன்.
ஓகே, ஓகே.
எங்கன்னா துடியலூர், அண்ட் then பெரிய நாயக்கன் பாளையம், பெரிய நாயக்கன் பாளையம்லாம் சம்மர் ரீச் உங்கள் சேனல்லேருந்து நிறையா இன்றைக்கும் கூப்பிட்டுட்டு இருக்காங்க.
<laughs> சரி, சரி, சரிங்க. Okay, okay.
And then cocoa town ஒரு ப்ராப்பர்ட்டி.
ம்.
ஸோ இந்த மாதிரி நிறையா ப்ராப்பர்ட்டி போட்டிருந்தாலும் இது வந்து ஒரு சிட்டிக்குள்ளான ஒரு பிரைம் ப்ராப்பர்ட்டி.
இதில் நீங்கள் கேட்க வேண்டிய கேள்விகள் என்னென்னா, எதுவுமே கேட்க தேவையில்லை.
தேவையில்லை.
பக்கத்தில் ஸ்கூல் இருக்கா, இல்லை காலேஜ் இருக்கா, இல்லை ரோடு இருக்கா, பஸ் வருமா, எந்த கேள்விகளும் கேட்க தேவையில்லை.
காலேஜ் இருக்கா, ஐடி கம்பெனி இருக்கா, வீடு இருக்கா, கேட்க தேவையில்லை.
நேரில் வந்து பாருங்கள்.
ஆமாம் ஆமாம்,
ஏன்னா சென்டர் ஆஃப் the city இந்த மாதிரி இடம் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேர். ஓகேங்களா?
கண்டிப்பாக கஷ்டங்க, கண்டிப்பாக. இங்கே வந்து ஒரே ஒரு கஸ்டமருடைய கான்செப்ட் என்னன்னா பட்ஜெட் தான்.
இப்போ கிடைக்காது. ம்
ஸோ இந்த மாதிரியான ஒரு பிரைம் லொகேஷன் வரும்போது இந்த பட்ஜெட் கண்டிப்பாக வரும்.
சார், ஆமாம்.
இதில்
ஏன்னா அதிகபட்சம் நம்ம வீடு கட்டி மூணு மாதத்தில் அது டபுள் ஆயிரும்.
டபுள் கண்டிப்பாக சார். இன்னும் நான் தான் சொல்றேன், இன்னும் கோயம்புத்தூர்ல இன்னும் ஒரு ஃபோர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கழிச்சாச்சுன்னா இந்த மாதிரியான காந்திபுரத்துக்கு பக்கமான ப்ராப்பர்ட்டியை உங்களால் காதுல கூட கேட்க முடியாது, கண்டிப்பாக கேட்க முடியாது.
ம்.
அப்படி ஒருத்தர் சொல்றாருன்னா அது ஃபேக்காக தான் இருக்கும். அப்படி ஒரு இடமே இங்கே கிடையாது. இப்போ நாங்களே வேற ப்ராப்பர்ட்டி போடுறதுக்கு ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்கோம்.
அதான் நடக்கும். <laughs>
பட் சிட்டிக்கு உள்ள இவ்வளோ ப்ரைம் லொக்கேஷனில் கிடையாது.
ம்.
எக்ஸாம்பிள் சொல்ல போனால் மினிமம் நீங்கள் ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் போனாதான் ஒரு ப்ராப்பர்ட்டி போடுறதுக்கான அசட்டு இருக்குது நம்மக்கிட்ட, இல்லைன்னா கிடையாது. இப்போ காந்திபுரத்தில் வந்து நாலரை கிலோமீட்டருங்கிறது ஒரு சூட்டபிளான ப்ராப்பர்ட்டி தானே.
ம்.
இதில் நீங்கள் சார் சொன்ன மாதிரி என்ன நீங்கள் விசாரிக்கணும், ஸ்கூல் இருக்கா, காலேஜ் இருக்கா, பஸ் வருமா, கம்பெனி பார்த்துக்கிறோம், தாராளமாக பார்த்துக்கிட்டோம்.
எல்லாமே இருக்குது. அது நேரில் வந்து பார்த்துக்கிட்டோங்க. <laughs>
இன்கேஸ் நீங்கள் லொக்கேஷன் போட்டு பார்க்குறதாலும் போட்டு பாருங்க, தவறே கிடையாது.
ஆ, போட்டு பாருங்க.
அதே மாதிரி நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி எல்லாமே ப்ராப்பர் லீகல் கிளியரன்ஸ் இருக்குங்க. நீங்கள் லாயர்கிட்ட கொடுத்து இன்கேஸ் இங்கே ஒரு கஸ்டமர் நம்ம கிட்ட வாங்கினாரு, அப்ராட்ல இருக்காங்க. ஸோ நான் வீடியோவில் எல்லா ப்ராப்பர்ட்டியும் காமிச்சேன். அவங்க லீகல் வந்து ஒரு லாயர்கிட்ட கொண்டே காமிக்கன்னு சொன்னாங்க. லீகலை கொண்டே காமிச்சேன். அந்த லாயர் வந்து ஓப்பனாக சொன்னாங்க, ப்ராப்பராக இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம்.
ம்.
வாங்கிட்டாங்க. நேராக ப்ராப்பர்ட்டி அதுக்கப்புறம் தான் எங்கிட்ட வந்து பார்க்குறாங்க.
ஓகே.
வாங்கிட்டாங்க. இன்னைக்கு அப்ராட் போயிட்டாங்க. அவங்களுக்கு ப்ராப்பராக பத்திரம் பட்டா எல்லாம் சேஞ்ச் பண்ணி கொடுத்தாச்சு.
ம்.
அவங்க சாட்டிஸ்ஃபைடு.
ம்.
நிறைய பேருக்கு ரெஃபர் பண்ணுறாங்க. ஒரு த்ரீ இயர்ஸ் கழிச்சு தான் வீடு கட்ட போகிறாங்க. ஸோ கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்டு இதுக்கப்புறம் த்ரீ இயர்ஸ் கழிச்சு ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் இருக்கும். ஆனால் அதே த்ரீ இயர்ஸ் கழிச்சு இங்கே ஒரு இடம் வாங்க முடியுமான்னா டெஃபினெட்லி முடியாது.
முடியாது.
ஸோ அப்போ நம்ம எதுக்கு ரெடி ஆகிக்கிறோம்னா, கோயம்புத்தூருக்குள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு நம்ம ரெடி ஆகிட்டோம்னா ஏதோ ஒரு இடத்துல ஏன் லேண்டை வாங்கிடணும்.
ம்.
அது நம்மளுக்கு பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வேணும். இப்போ நான் சிட்டிக்குள்ளே வாங்கணும் முடிவு பண்ணிட்டேன்னா கண்டிப்பாக பத்தொம்பது லட்ச ரூபாய்ங்கிறது தான் கரெக்டான ப்ரைஸ். நீங்கள் நியர்பைல செக் பண்ணுங்க.
ம்.
இல்லை கொஞ்சம் தள்ளி போகணும் அப்படின்னா நம்மக்கிட்ட அஞ்சு லட்சம், ஆறு லட்சம், நாலு லட்சம் எல்லா
அதாவது கோயம்புத்தூருக்குள்ளே எங்கேனாலும் நீங்கள் வாங்கினாலும் சரி, நீங்கள் வாங்குவீங்க வாங்காமல் போங்க, அது வேறு விஷயம். ஒரு தடவை சஜஷன் பண்ணிக்கங்க, இந்த மாதிரி இந்த இடத்துல இருக்கா, இந்த பட்ஜெட்டில் இருக்கான்னு கேட்டு பார்த்துக்குங்க.
ஆமாம்
அது இல்லாமல் லோன் ஃபெசிலிட்டி யாரும் வந்து பயப்பட தேவையில்லை. ஒரு வீடு கட்டுறதுக்காக சரி, லேண்ட் வாங்குறது சரி, லோன் வந்து கிடைக்குமா, அது எப்படி நம்ம கட்ட போகிறோம், அந்த ஒரு இதுக்கெல்லாம் பயப்படவே தேவையில்லை.
கண்டிப்பாக கட்ட போகிறோம் தேவையில்லை.
எல்லாமே ப்ராப்பராக இப்போ இப்படி பண்ணிங்கன்னா இப்போ இப்படி கரெக்டாக இருக்கும், அந்த மாதிரி கொண்டு வந்துடுவார் இவர்.
கரெக்டாக கண்டிப்பாக. அதே மாதிரி நான் இப்போ திரும்ப சொல்கிறேன், சென்ட் வந்து பத்தொம்பது லட்சம் ஐம்பதாயிரம் ரூபா, மூணு சென்ட்லேருந்து பிளாட்ஸ் அவைலபிள் இருக்குது. பிளாட்டுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் மேஜராக இருக்கிற பேங்க்ஸில் வாங்கிக்கலாம். நீங்கள் வீடாக போகிறீங்கன்னா ஒரு மூணு சென்ட்டில் டபுள் பெட்ரூம் எயிட்டி லேக்ஸ் வரும். ஸோ அதுக்கு நீங்கள் நைன்ட்டி பர்சன்டேஜ் வரை லோன் வாங்கிக்கலாம்.
Okay okay okay.
Sir சொன்ன மாதிரி லோனை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டாம். உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குன்னா அதை க்ளோஸ் பண்ணுறதுக்கான நிறைய வழிகள் இருக்குது. வழிகள்லாம் பெரிய ரிஸ்க்லாம் இல்லை, மேஜிக்லாம் கிடையாது. நீங்கள் பண்ணுற சில விஷயங்களை ஸ்மார்ட்டாக பண்ணணும்.
ஈஸியான வழி, வேற எதுவும் இல்லை. ஆ
அந்த ஸ்மார்ட் ஒர்க் எப்படிங்கிறத தான் நம்ம சொல்ல போகிறோம். ஸோ நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இங்கே இருக்கிறது வந்து சாயில் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அந்த ஓடக்கல் மண்ணு தான் சார், களிமண் கிடையாது.
Okay okay.
சூப்பராக இருக்கும் சாயில். அங்கேயே எடுத்திருக்காங்க, அங்கேயே எடுத்திருக்காங்க.
ம் ம்.
இதெல்லாம் நம்ம கட்டிட்டு இருக்க இடம்.
எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம், சூப்பராக இருக்கும்.
ஓகே ஓகே.
அதே மாதிரி தண்ணி போர் வாட்டர் நீங்கள் போர் போட்டாலுமே நூற்றம்பது இரநூறு அடியில் தண்ணி இருக்குது சார்.
போதுமே. ஆ ம் ம்.
ஒரு முந்நூறு அடி மேக்ஸிமம் நீங்கள் போட்டுக்கலாம். இங்கே கார்பரேஷனில் வாட்டர், இந்த உப்பு நல்ல தண்ணி இருக்குது, உப்பு தண்ணி இருக்குது, எல்லா கனெக்ஷனுமே இருக்குது சார்.
ஓகே
அதே மாதிரி இங்கே உள்ளுக்குள்ள இபி கனெக்ஷன் எல்லா ப்ராப்பரும் ப்ராப்பராக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து இன்னுமே கார்பரேஷனில் ப்ராப்பர்ட்டி வாங்கும்போது எல்லாத்தையுமே வந்து டெவலப்மெண்ட், அதாவது வந்து ஆம்ருத் வாட்டர்னு ஒன்று கொண்டு வராங்க, twenty four into seven water, தண்ணி நம்ம யூஸ் பண்ணுற அளவுக்கு பில்லு கட்டிக்கிற மாதிரி. அப்புறம் ட்ரைனேஜ் எல்லாமே அண்டர் கிரவுண்ட் கொண்டு வராங்க கார்பரேஷனில்.
ஓகே ஓகே.
நிறைய டெவலப்மெண்ட் மாடுலேஷன் கொண்டு வராங்க, கோயம்புத்தூரை ரீச் பண்ணுறாங்க. சிட்டிக்குள்ளே எதெல்லாம் ரிஸ்க்காக இருக்கும், இப்போ ஜென்ரல் ஜெயிலெல்லாம் அவுட்ரு கொண்டு வராங்க. ஸோ கோயம்புத்தூர் இன்னும் நல்லா டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்கு.
டெவலப் ஆகுது. ம்.
ஸோ நீங்கள் கோயம்புத்தூருக்குள்ளே ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னா டைம் ரொம்ப டிலே பண்ண வேண்டாம். காஸ்ட் ரொம்ப அப்ரிஷியேஷன் ஆகிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் சிட்டிக்குள்ளே இருந்தாலும் சிட்டிலேருந்து வெளியில் இருந்தாலும் சின்னதாக ஒரு லோன் போட்டு கூட வாங்கிக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஸ்கைரேஸ்ங்கிறது ஒரு பெரிய கேட்டட் கம்யூனிட்டி. இது சிட்டிக்கு ரொம்ப ரொம்ப பக்கம். நான் திரும்பவும் சொல்கிறது என்னன்னா, மேட்டுப்பாளையம் ரோடு சாய்பா காலனி கவுண்டம்பாளையத்துலேருந்து வரலாம், சக்தி ரோடு கணபதியிலேருந்து வரலாம், சரவணம்பட்டியிலேருந்து வரலாம்.
கணபதியிலேருந்து வரலாம். ம்.
எக்ஸாக்டாக சொல்லணும்னா ப்ரோசன் மாலுக்கு அப்படியே பின்னாடி வரும்.
அவ்வளோதான்.
ஸோ எல்லாத்துக்கும் இது ரொம்ப prime location. So limited plots தான் இதில் அவைலபிள் இருக்குது சார். ஏன்னா இது சிட்டிக்குள்ளே இருக்கிறதுனால ஆல்மோஸ்ட் கொஞ்சம் புக் ஆயிருச்சு.
சீக்கிரம் முடிஞ்சிரும். ம்.
ஸோ நீங்கள் கேட்குற மாதிரியான பிளாட்ஸ் வந்து அவைலபிலிட்டி கம்மியாக இருக்குது. கீழே இருக்கிறது என்னுடைய நம்பர் தான், கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. இன்னும் இந்த ப்ராப்பர்ட்டி தவிர்த்தோம்னா எங்கே இருக்குது, என்ன லொக்கேஷன், அதே மாதிரி என்னென்ன லோன் கிடைக்கும், எப்படி கட்டணும், ஏதாவது டவுட் இருந்தால் கீழே இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. லீகல் எல்லாம் பக்காவாக இருக்கும். ஸோ சீக்கிரமாக ஒரு சிட்டிக்கு பக்கத்தில் இருக்கிற ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கான்டாக்ட் பண்ணி நேரில் விசிட் பண்ணி பாருங்க. சாருடைய சேனல் பார்த்துட்டு வந்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் நெகோஷியபிள் இருக்குது. அதை நம்ம எல்லா சேனலையும் சொல்லிட்டு இருக்கோம், எப்போதுமே கொடுக்குறோம்.
எப்பவுமே நமக்கு ஒரு நெகோஷியபிள் கொடுத்துருவாரு
ஸோ நம்ம சேனல் பார்த்துட்டு வந்தங்கிறத இன்ஃபார்ம் பண்ணுங்க. டெஃபினெட்லி ஒரு நல்ல ப்ரைஸ், பெஸ்ட் ப்ரைஸ் நெகோஷியபிள் இருக்குது. என் பேர் சரவணன், சாருக்கு நல்லா தெரியும். ஸோ நிறையா ஒரு ஆமாம் கண்டிப்பாக நிறையா பாசிட்டிவ் கிளைண்ட்ஸ் நம்மக்கிட்ட பண்ணி கொடுத்துருக்கோம்.
சார். நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும் சார், எல்லாம் பார்க்குறாங்கல்ல. ஆமாம் ஆமாம்.
சாட்டிஸ்ஃபைடாக இருக்கிறாங்க, நிறையா ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. சிட்டிக்கு பக்கத்தில் வீடு தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் தேடிட்டு இருந்தாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவைப்பட்டாலும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களே வந்து விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். ஸோ வெளியே வெளிநாட்டில் இருந்தாலும் அவங்க ரிலேஷன் யாராவது இருந்தால் கூட வந்து பார்க்க சொல்லுங்கள்.
ம் ம்.
நல்ல ப்ரைஸ் பண்ணி கொடுக்கலாம். ஒரு சாட்டிஸ்ஃபைடான ப்ராப்பர்ட்டி, லீகல் கிளியரன்ஸான ப்ராப்பர்ட்டி நம்மக்கிட்ட வாங்குறதுக்கு வாழ்த்துக்கள். கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க.